மட்டன் கோலா பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மட்டனை பாருங்க, நம்ம நல்லா வந்து கொத்திக்கறி மாதிரிக்கு நம்ம கடையிலேயே நான் ஒரு அரை கிலோ கறியை வந்து எலும்பே இல்லாமல் நம்ம கடையிலேயே கொத்தி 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 கேட்டோம்னா கொடுத்துருவாங்க. இல்லாட்டா மிக்சியில் ஒரு அடி அடித்து கூட நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம வந்து கோலாவுக்கு வந்து பொட்டுக்கடலை, இந்த பொட்டுக்கடலை வந்து நீங்கள் மொதல் வந்து பவுட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அளவு தெரியும். நம்ம வந்து அது கொஞ்சம் தண்ணியாவோ கூடவோ குறைச்சி வந்துருச்சுன்னா நம்ம போட்டுக்கிறலாம். இதை பவுட்ரு ஆக்கி வச்சுக்கிருவோம். நம்ம வந்து இந்த பொட்டுக்கடலை பவுடரை மொதல் தனியாக அரைச்சி வச்சுக்கிருவோம். மிக்சி ஜாரில் இஞ்சி, கொஞ்சம் பட்டை, சோம்பு, ஜீரகம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிருவோம். நம்ம சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இதில் வந்து தனி மிளகாய்த்தூள் நம்ம அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன், சால்ட் அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு. இது வந்து கறி மசாலா பவுடர். இதில் வந்து இஞ்சி, பூண்டு, பட்டை, சோம்பு, ஜீரகம் எல்லாம் அரைச்சி வச்சோம்ல அந்த பேஸ்ட்டு இதில் போட்டுருவோம். இப்போ இதை வந்து நல்லா இது பண்ணிக்கிடுவோம். நல்லா ஒன்றா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொட்டுக்கடலை போடுவோம். இது நல்லா நல்லா இது பண்ணுங்க, பிசைஞ்சிருவோம். இது நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம இப்போ வந்து பொட்டுக்கடலை மாவு போடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அளவு தெரியும். இப்போ நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். இது வெங்காயம், கொத்தமல்லி, அதில் போட்டுருவோம். தேங்காய் கொஞ்சம் திருகுனது அது கொஞ்சம். இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மறுபடிக்கும் நல்லா பிசைஞ்சிருவோம். அவ்வளோதான். இதை வந்து அப்படி நம்ம எண்ணெயில் போட்டு எடுப்போம். பாருங்க, இப்படி நம்ம உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கிடுவோம். உருட்டி வச்சு கொஞ்சம் ஆயிலில் போட்டு எடுப்போம். நல்லா வரும் பாருங்க. கரெக்டான வந்து இந்த பொட்டுக்கடலை மாவு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக போடுங்க. இவ்வளோதான், ரொம்ப ஈஸி. பாருங்கள், இப்போ நம்ம வந்து கறி ஆட்டுக்கறியில் கோலா பண்ணியாச்சு. இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கிறலாம். Thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.